இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
Illvirundhu குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் மதுரை ஸ்டைல் Muttonbiriyani செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். இந்த மசாலா பொருட்களை இஞ்சி பூண்டோடையும் சேர்த்து அரைச்சிக்கணும், தனியாக பொடியாகவும் அரைச்சி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டோடு அரைக்கிறதுக்கு ரெண்டு இன்ச் நீளத்தில் ரெண்டு துண்டு பட்டை, பத்து கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒன்று அனாசிப்பூ, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, கொஞ்சம் கல்பாசி, ஐம்பது பூண்டு, ஐம்பது இஞ்சி. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா நைஸாக தண்ணி கம்மியாக விட்டு அரைச்சி வச்சுக்கலாம். பிரியாணி மசாலா பொடி அரைக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் ரெண்டு துண்டு பட்டை, பத்து கிராம்பு, மூணு ஏலக்காய், அனாசிப்பூ ஒன்று, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் க கசகசா, கொஞ்சம் கல்பாசி. இதை வந்து பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பொடியை அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோங்கன்னா எல்லா வகை பிரியாணிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள் குருமா, நான்வெஜ் குழம்பு எல்லாத்துக்குமே இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன், கடலை எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். பிரியாணி வந்து ஒரு கிலோ மட்டனும் ஒரு கிலோ ஜீரக சம்பா அரிசியும் போட்டு செய்ய போகிறோம். எண்ணெய் சூடானதும் நீளமாக நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். இதோட மூணு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பட்டை, சோம்பு, கிராம்பு, அனாசிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் அதை எதுவும் இப்போ சேர்க்கலை. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு முக்கியமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு இந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போய் நல்லா வதங்கியிருக்கு. நல்லா எண்ணெயும் தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து மட்டன் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ மட்டன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கறி வந்து எண்ணெயில் நல்லா வேகணும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எண்ணெயில் வதக்கும்போது கருக விட்டுறக்கூடாது. கருகிருச்சுன்னா பிரியாணி கசக்க ஆரம்பிச்சிரும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போது மட்டன் நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்க மசாலா பொடியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பிரியாணி மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸ் தக்காளி பழம் ரெண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போது நாலு பச்சை மிளகா அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். கறி வந்து எண்ணெயிலே வதக்கும்போது சீக்கிரம் வெந்துடும். ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு, நல்லா வதங்கியிருக்கு, எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வந்துருச்சு. கறியும் நல்லா முக்கால் பாகத்துக்கு வெந்திருக்கு. இப்போது மிளகா பொடி, மல்லிப்பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான மிளகா பொடி சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி போடுறத வீடியோ எடுக்க முடியல. மல்லிப்பொடி வந்து ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இரநூறு எம்எல் புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரைக்கட்டு புதினா இலை, அரைக்கட்டு மல்லி இலை சேர்த்துக்கலாம். அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை இதில் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ்னால அரை பழத்தோட சாறு எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் பழமாக இருந்தால் ஒரு ஒரு பழத்தோட சாறு ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியை மூணு வாட்டி அலசி ஊற வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச தண்ணி, அரிசியை ஊற வச்ச தண்ணியோட எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து இதில் சேர்க்க போகிறேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி வச்சு ஊற்றிக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை ஃபஸ்ட்டு அரிசியை கழுவி ஊற வச்சாச்சு. கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக ஊறிட்டு இருக்கு அரிசி. இப்போது தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் இதை மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கலாம்.
இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஊற வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது அரிசியை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் தம் போட்டுடலாம். இப்போது தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. அரிசி முக்கால் பாகம் வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டுட்டு தம் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் சேர்க்கும்போது கொஞ்சமாக நெய் சேர்த்தாலும் பிரியாணியில் நெய்யோட வாசனை அதிகமாக இருக்கும். பிரியாணி உதிரி உதிரியாக வரும். நம்ம சாப்பிடும்போது திகட்டவும் திகட்டாது. நெய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி லேசாக அழுத்தி விட்டுக்கலாம். அழுத்தி விட்டதுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம். இப்போது இந்த பிரியாணியை தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு இந்த தோசைக்கல் வச்சு தோசைக்கல் மேலே இந்த பிரியாணியை தூக்கி வச்சிடலாம். இது மேலே ஒரு வெயிட் ஏதாவது வச்சுக்கலாம். தம் போட்டதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், இப்போ பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அரிசி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போது நம்மளோட மதுரை ஸ்டைல் Muttonbiriyani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கடை டேஸ்ட் வந்து கடையை விட சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இதே ஸ்டைலில் தான் மறுபடியும் செய்வீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.